வணக்கம் நண்பர்களே. ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தைய ஜாதகம் பார்க்க கொண்டு வர்றாங்க, அல்லது ஜாதகம் எழுத சொல்கிறாங்க. அப்படி வருகிற போது வந்த உடனேயே அந்த ஜாதகத்தை கணித்தவுடன் இவர் பணக்காரர் ஆவாரா, நல்லா படிப்பாரா, பெரிய லெவலுக்கு வருவாரா அப்படின்னு நம்மளால் கணிக்க முடியுமானா நிச்சயமாக முடியும். ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், அந்த ஜாதகத்தை பிறந்த உடனே பார்க்குறோம். முதல்ல என்ன பார்ப்போம்? ஆயிலை பார்ப்போம். ரெண்டாவது அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பில் எது சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பில் அந்த ஜாதக அமைப்பில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம்னா ஆயுள் பலம் எப்படி இருக்குது, எட்டாம் இடம் எப்படி இருக்கிறாரு, லக்னாதிபதி எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஆனால் இதை விட ஒரு கூடுதலாக என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இவர் பணக்காரர் ஆவாரா, வீடு கட்டுவாரா, இடம் வாங்குவாரா, சொத்து வாங்குவாரா, வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்ந்த இடத்துக்கு வந்துடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜாதகத்தினுடைய கிரகங்களே தீர்மானிச்சிடும். ஒரு ஜாதகத்தில் நீங்கள் குருவும் சூரியனும் இணைந்து இருக்கு ஒரு ஜாதகத்தில், அதற்கு இடம் கொடுத்த கிரகம், அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்குரிய அதிபதி இருக்கார் இல்லையா, அவர் பலம் பெற்று விட்டால் நிச்சயமாக ஒரு பேர் சொல்லக்கூடிய, மற்றவர்களால் புகழக்கூடிய, இந்த உலகமே புகழ்ந்து சொல்லக்கூடிய ஒரு பிள்ளையை அவங்க பெற்றுக்குவாங்க. பல பேர் பாராட்டக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய குழந்தை பிறக்கும். அப்படிப்பட்ட குழந்தைகள் அவங்களுக்கு பிறப்பாங்க. ஒரு ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைஞ்சிருச்சு அப்படின்ட்டா அதை பற்றி நம்ம நிறைய சிந்திப்போம். நம்ம எல்லாரும் பேசுகிறது என்ன சொல்லுவாங்கன்னா, செவ்வாயும் சுக்கிரனும் இணைஞ்சிட்டா காமம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு. அது மட்டும் அல்ல, அதில் பல காரணங்கள் இருக்குது. செவ்வாய் சுக்கிரன் இணைஞ்சிட்டா மட்டும் காமம் அதிகமாயிரும் அப்படின்னு நம்ம தீர்மானிக்கிறது ஒரு வகையில் தவறு. இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைந்திருந்தால் கூட அது 4ஆம் இடத்துல இருந்ததுன்னா வீடு, வாசல், இடம், பொருள், சொத்து, சுகம், வண்டி, வாகனம் எல்லா பாக்கியமும் அவங்களுக்கு கிடைச்சிருது. இந்த பாக்கியங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சிடும் சில பேருக்கு. இன்னும் சில பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை, ஒரு ஜாதக அமைப்பை எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் குருவும் சூரியனும் பலமாக அமர்ந்திருக்கிற போது பெரிய வரப்பிரசாதமாக அவங்களுக்கு அமைஞ்சிரும். சந்திரனும் குருவும் இணைந்திருந்தாலோ, சந்திரன் குரு கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ இருந்தாலோ, நீங்கள் கேந்திரத்தில் சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு இருந்தால் என்ன சொல்லுவோம்? சந்திர மங்கள யோகம் அப்படின்னு சொல்கிறோம். குருவும் சந்திரனும் செவ்வாயும் இணைந்திருந்தால், அல்லது சந்திரன் செவ்வாய் பார்வை இருந்தால், குருவும் சந்திரன் இணைந்திருந்தால் குருமங்கள யோகம்னு சொல்கிறோம் இல்லையா? குரு சந்திர யோகம்னு சொல்லுவோம். இந்த குருவும் சந்திரன் இணைஞ்சிருந்ததுன்னா அல்லது கேந்திரத்தில் இருந்ததுன்னா இது என்ன செய்யும்னா, ஜாதகத்தில் எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு இருந்தால் பிடிவாத குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை முற்றிலுமாக குறைச்சிரும்.
அப்போ எவ்வளோ பெரிய யோகங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்கு பாருங்க. சந்திரனுக்கு 6, 7, 8ஆம் இடத்துல தொடர்ச்சியாக கிரகங்கள் இருந்தால் இவன் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு பெரிய மனிதனாக, உயர்ந்த மனிதனாக உயர்ந்து விடுவான். ஆணித்தனமாக அடித்து சொல்ல முடியுது. அப்போ இந்த ஜாதகத்துக்குள்ளே இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நம்ம பூர்வ புண்ணியம் பலமாக இருந்தால் மட்டும்தானே நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறோம். அப்போ இந்த 5ஆம் இடம் பலமாக இருக்கணும்ல. 5ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு வந்துட முடியாதுல்ல. இவன் நிச்சயமாக பணக்காரன் ஆவான், இவன் நிச்சயமாக கோடீஸ்வரன் ஆவான் அப்படின்னு சொல்லி நம்ம ஜாதகத்தை பார்த்து சொல்லிடுவோம். அப்போ ஒரு அப்பாவோ அவங்க அம்மாவோ தாத்தா பாட்டியோ ஒரு ஜாதகத்தை எழுதி கொடுத்துட்டு நம்மகிட்ட கேட்பாங்க, ஐயா என் பேரன் நல்லா இருப்பானா, வசதி வாய்ப்பாக வந்துடுவானா, பெரிய அளவுக்கு வந்துடுவானா? அந்த ஜாதகத்துக்குள்ளே இந்த 2ஆம் இடத்து அதிபதியும் 11ஆம் இடத்து அதிபதியும் சம்மந்தப்பட்டிருக்கிற போது, ஒன்று 2ஆம் இடம் 11ல், 11ஆம் இடம் 2ல், அல்லது 2 கிரகமும் இணைந்து நிச்சயமாக இவன் ஒரு நாள் மிகப்பெரிய பணக்காரனாக வர முடியும், வாழ்க்கையில் பெரிய சாதனையை சாதிக்க முடியும். கிரகத்தினுடைய இணைவுகள் மட்டுமல்ல, நீங்கள் இந்த 9ஆம் இடம் இருக்கு இல்லையா, 9ஆம் இடத்து அதிபதி 5ஆம் இடத்து அதிபதி இணைந்திருப்பது வாழ்க்கையில் பேர் புகழ் எல்லாமே கிடைச்சிடும். லக்னாதிபதியும் 9ஆம் இடத்து அதிபதியும் ஒன்றுக்கொன்று மறையாமல் பாருங்க, எவ்வளவு விஷயங்கள் வந்து ஜாதகத்துக்குள்ள நம் முன்னோர்கள் வகுத்திருக்காங்க பாருங்க. இந்த 9ஆம் இடத்து அதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்றுக்கொன்று மறையாமல் கேந்திரங்களில் திரிகோணங்களில் அமர்ந்து குரு பார்வை பெற்றுவிட்டால் நிச்சயமாக இவன் பேர் புகழை பெற்று இந்த ஜாதகர் பெரிய கோடீஸ்வரனாக வருவார் என்பதில் சந்தேகமில்லை. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு கணிப்புகளை நம் முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். நம் ஜாதகப்படி இந்த கிரக இணைவுகள் தான் ஒரு மனிதனை பெரிய மனிதனாக ஆக்குகிறது. நிறைய பேர் நம்மகிட்ட வந்தால் கேட்பாங்க, சார் நாம் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்றோம், தெய்வத்தை கும்பிட்றோம், இறைவா நீ தான் எனக்கு துணைங்கிறோம், கடவுள் இல்லைன்னா எண்ணமே இல்லைங்கிறோம், ஆனால் சாமியே கும்பிட மாட்டேங்கிறான், கோவிலுக்கே போக மாட்டேங்கிறாங்க, நல்லா இருக்காங்களே, அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கே, அவங்கள பொருளாதாரம் நல்லா இருக்கே, அவங்க எதுக்குமே பயப்படலையே, ரொம்ப சிறப்பாக இருக்காங்களே, இது எல்லாரும் கேட்பாங்க. எத்தனை பேர் உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்கன்றது கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக கேட்பாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் ஜாதகத்தில் இந்த அமைப்புகள் இருக்குது, இந்த அமைப்புகள் இல்லை, இந்த அமைப்புகளால் பாதிப்பு, இந்த அமைப்புகளால் பாதிப்பு இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்கும். 5ஆம் இடத்து அதிபதி லக்னாதிபதியோடு தொடர்பு பட்டு லக்கணத்தோடு தொடர்பு பட்டிருந்தால் அவர்கள் கோவிலுக்கே போகாவிட்டாலும் அவருடைய குலதெய்வம் எப்போதும் அவங்களோடையே இருக்கும்.
அந்த தெய்வத்தினுடைய பலம் அவங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட்டிங்காக இருக்கும். எப்போதுமே அவங்களுக்கு தெய்வ கடாட்சம் உண்டு. அவங்க கோவிலுக்கு போனாலும் போகாவிட்டாலும் தெய்வ பலம் உண்டு. இந்த 5ஆம் இடத்தினுடைய அதிபதி 6, 8 மறைஞ்சு பாவகிரகத்தோடு சேர்ந்து நீசமாகி போயிருந்தால் தெய்வ பலம் இல்லை. விழுந்து விழுந்து நம்ம கும்பிட்டாலும் தெய்வத்துடைய பவர் நமக்கு கிடைக்கிறது இல்லை. தெய்வத்தை நோக்கி நம்ம படையெடுத்தாலும் நம்ம என்னடா அடிக்கடி விழுந்து விழுந்து கும்பிட்றோம், நிறைய விளக்கேற்றுறோம், நிறைய விஷயங்கள் செய்கிறோம், இதெல்லாம் நமக்கு கிடைக்காம போயிருதேங்கிற வருத்தம் நமக்கு இருக்கிறது. அந்த வருத்தத்தை தாண்டி நாம் செயல்பட வேண்டியிருக்கிறது, பிரச்சனைகளை தாண்டி செயல்பட வேண்டியிருக்கிறது. இதைத்தான் நம்ம ரொம்ப ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த தெய்வத்தினுடைய பலம் இல்லாதவர்கள் என்ன செய்யணும்? அடிக்கடி தெய்வ பலத்தை ஏற்றிக்கொள்வதற்கு அடிக்கடி பெரிய பெரிய ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வம் கோயிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச அபிஷேகங்கள் பண்ணுறது, வருஷத்துக்கு 2 தடவையாவது அந்த கோயிலில் போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றது, இதுவெல்லாம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, குலதெய்வத்துக்கு போய் என்னால் அடிக்கடி பொங்கல் வைக்க முடியாதுங்க ஐயா அப்படின்னா, இங்கே என்ன செய்யலான்னா, வெல்லம் வாங்கி கொண்டு போய் அந்த கோயிலில் வச்சுட்டு வரலாம். அந்த கோவிலுக்கு பூஜைகளுக்கு வேண்டிய சாமான்களை வாங்கி கொடுக்கலாம். குழந்தையும் தெய்வமும் ஒன்று சொல்லுவோம். குழந்தைகளுக்கு இனிப்பு பலகாரங்களை தெய்வத்துக்கு முன்பாக வைத்து அந்த குழந்தைகளுக்கு சாப்பிடுவதற்கு தானமாக கொடுக்கலாம். இதுவெல்லாம் தனவரவை பணவரவை தெய்வத்தினுடைய அருள் கடாட்சத்தை நமக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். தெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் பொருள் வரும். பொருள் இருந்தால் மட்டும் அருள் வருமானா இல்லை. பொருளை மட்டும் சேர்த்து வச்சுக்கிறோம், எவ்வளோ பேருக்கு கடவுளுடைய அருள் இல்லாமல் இருக்குது. அப்போ அந்த தெய்வத்தினுடைய அருள் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதாரம் நமக்கு வேணும் அப்படின்னா தெய்வத்தை கும்பிட்டால் ஒழிய ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த 5ஆம் இடம் கெட்டு போயிடுது, 9ஆம் இடம் கெட்டு போயிடுது, அப்போ இல்லை நமக்கு என்ன கிடைக்கும்? 5ஆம் இடம் தெய்வம் பூர்வ புண்ணியம் கெட்டு போயிடுது, 9ஆம் இடம் தர்மஸ்தானம் கெட்டு போயிடுது. இந்த தர்மஸ்தானமும் பலம் இல்லாமல் தெய்வஸ்தானமும் பலம் இல்லாமல் நாம் போராட வேண்டியிருக்கிறது. அப்படி போராடினால் கூட அவர்களுக்கு லக்கணாதிபதியோடு இந்த 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ சேர்ந்திருந்தால் கடின உழைப்புக்கு பிறகு வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க. பயப்பட வேண்டியதில்லை. ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்படணும். இந்த 2ஆம் இடமும் இந்த 11ஆம் இடமும் சம்மந்தப்பட்டிருந்தால் நிச்சயமாக அந்த தசாபுத்திகள் வருகிற போது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. நாம் போராடிட்டே இருக்கனே, எனக்கு ஒரு விடிவு காலம் இல்லையா, நான் அடுத்த கட்டத்தை போய் பயணிக்க முடியலையா, அடுத்த காலகட்டம் எனக்கு உதவியாக இருக்காதா, நிறைய கேள்விகள் இருக்கும், கேட்பாங்கல்ல. அந்த அடுத்த காலகட்டத்தை நோக்கி பயணிக்கவும் முடியும், அந்த உதவிகளும் உண்டு, நீங்கள் சிறப்பாக வாழ முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஜாதகத்தில் அதுக்கு இடம் இருக்கா, எந்த கிரகங்கள் எங்கே இருக்கிறது, நமக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, திருமண தடையாகிட்டே இருக்கே, பொருளாதாரத்தில் நிறைய நம்மளை வந்து கேட் போட்டே இருக்கே, நம்ம நினச்ச பொருளாதாரத்தை அடைய முடியலையே, அதற்காக நம்ம போராடிக்கிட்டே இருக்கோமே, அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு ஓடிக்கிட்டே இருக்கோமே, அதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்காம போச்சு அப்படின்னு நிறைய பேர் வேதனைப்படுவாங்க. கடவுள் வந்து என்னை மட்டும்தான் சோதிக்கணுமா? எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க, என் பங்காளி வழிகள் நல்லா இருக்காங்க, என் அண்ணன் தம்பிகள் நல்லா இருக்காங்க, என் சித்தப்பா அம்மாவுக்கு பெரியப்பா நல்லா இருக்காங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு கேட்குறவங்களும் நிறைய இருப்பாங்க. இது மட்டும் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்காது. இந்த கர்மா என்பது யாரை தாக்குகிறது, எப்போது தாக்குகிறது, எப்படி தாக்குகிறது, இதுவெல்லாம் நம்ம ஜாதகத்துக்குள்ள இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய அமைப்புகளை பொறுத்து தான் இருக்குது. நாம் முன்பிறவியில் என்ன செய்தோம், நம்முடைய தாத்தா பாட்டி காலங்களில் என்ன செஞ்சாங்க, அவங்க பூர்வ புண்ணியத்தில் நமக்கு நல்லது செஞ்சுருக்காங்களா, நாம் இதை வச்சு தான் என்னுடைய ஜாதகம் அமைகிறது, அதை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த ஜனனத்தில் நாம் அதற்கான காலகட்டத்தை நோக்கி பயணிக்கிறோம். உண்மையா இல்லையா? கண்டிப்பாக நீங்களும் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பாருங்கள். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக நமக்கு அனுப்பலாம். நம்ம ஸ்க்ரீனில் போடக்கூடிய நம்பர்களுக்கு 95 97 35 41 32 வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். இதை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி.